meriamma,
கண்ணு கண்ணு நாலு கண்ணு அந்த கண்ணு இந்த கண்ணு. ஷீலாவுக்கு நல்லபடியாக ஆப்ரேஷன் முடிஞ்சு இன்னைக்கு தான் வந்திருக்கிறாங்க. எல்லாரு கண்ணும் உங்கள் ரெண்டு பேர்த்த விட்டு நீயோட போகட்டும். நிறைய பேர் உதவி பண்ணியிருக்கிறீங்க, நிறைய பேர் கோயிலுக்கெல்லாம் போய் வேண்டிக்கிட்டே எனக்கு ரொம்ப நன்றி.
meriamma, meriamma.
இருங்க தம்பி, இருங்க இருங்க, அங்கே இரு, வராத. பாருங்க செல்ல குட்டிகளா, ஷீலாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணி வந்திருக்குது. ஆனால் எத்தனையோ கண்கள் நல்ல கண் இருக்கும், நொல்லி கண்கள் இருக்கும். அதனால அம்மா திருஷ்டி சுற்றி போடுறேன். என்னையோட இவளோட பிடிச்ச பீடையெல்லாம் போகட்டும். உடம்பு குணமாகி வந்திருக்குது. இப்போ அம்மா சுத்தி திருஷ்டி எடுக்கிறேன். கண்ணு கண்ணு நாலு கண்ணு அந்த கண்ணு இந்த கண்ணு எல்லாரு கண்ணும் உங்கள் ரெண்டு பேர்த்த விட்டு நீயோட போகட்டும். ஆ போ, அது கால் வச்சு போ, பார்த்து போ. ஏன் ஆப்ரேஷன் பண்ணும்போது சொல்ல, போகும்போது போய் அங்கே இருக்கும்போது ஒரு காலும் கூட பண்ணல. ஆ
நாங்கள் அங்கே ஷீலாவை பார்த்துக்கிறதுக்கே எனக்கு நேரம் சரியாக இருந்தது. யார் இருக்கா சொல்லுங்கள், நான் ஒருத்தரே இருந்து கூட இருந்து பார்த்துக்கணும். கூட ஒருத்தர் இல்லவும் இல்லை.
சரி, ஏன் ஒரு வார்த்தை பண்ணியிருக்கலாம்ல.
ஏன் நீங்கள் வரலாம்ல, நீங்கள் வந்திருக்கலாம்ல.
நான் இதுக்கெல்லாம் விட்டு போட்டு யார் இருக்கிறா பார்க்கறதுக்கு? ஆடு குட்டி போட்டிருக்குது, பூனை குட்டி போட்டிருக்கு, நாய்ங்கெல்லாம் குட்டி போட்டிருக்குது. எங்களுக்கு யார் பார்ப்பா? ஆ
டாக்டர் தண்ணி நிறைய குடிக்க சொல்லியிருக்காங்க. சுத்தமாக தண்ணி குடிக்கிறது இல்லை, நேரத்துக்கு சாப்பிட்றது இல்லை. அதனால அந்த பிரச்சனைலாம் வர்றது. இது தண்ணி குடிக்கிறதுக்கே சண்டெல்லாம் போடுது.
நான்
கொஞ்சம் குடிக்குது, அப்புறம் மூடி வச்சிருது. ஒரு வாட்டர் can
தண்ணியில தண்ணி குடிக்கிச்சே குடிச்சாதான் உனக்கு நோய் போகும். தண்ணி குடிக்க கூட பண்ணாது.
ஒரு வாட்டர் கேனில் தண்ணி பிடிச்சி வச்சா மூணு நாளைக்கு இருக்குது அந்த தண்ணி. அதை தான் குடிச்சிக்குது.
ஆ அப்புறம் எப்படி நல்லா இப்போ யார் கஷ்டப்படுறது? பாருங்க செல்லக்குட்டிகளா, மேரிமா பேசுகிறேன். ஷீலாவுக்கு நல்லபடியாக ஆப்ரேஷன் முடிஞ்சு இன்னைக்கு தான் வந்திருக்கிறாங்க. அதனால நீங்கள் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கேட்பீங்கள, அதனால உங்களுக்கு தெரியட்டுன்ட்டு நான் சொல்கிறேன். பாருங்க, நல்லபடியாக வந்துருக்குறாங்க. நிறைய பேர் உதவி பண்ணியிருக்கிறீங்க, நிறைய பேர் கோயிலுக்கெல்லாம் போய் வேண்டிக்கிட்டே எனக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப பேர் வந்து ஷீலா சாகலையான்னு சொல்லி கேட்டாங்க. ரொம்ப பேர் வந்து பணத்துக்காக இப்படி பண்ணுறேன்னு கேட்டாங்க.
பணத்துக்காக யாரும் இந்த மாதிரி போட மாட்டாங்க, பணத்துக்காக யாரும் வந்து துணையும் போக மாட்டாங்க. பிச்சை எடுத்தாவது ஒருத்தர் வந்து குழந்தைய காப்பாற்ற தான் நினைப்பாங்க, சரியா? பணத்துக்காக பிள்ளை செய்து பணத்துக்காக செய்து ரொம்ப பேர் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு இது உரைக்கிட்டு நல்லா அடி மண்டையில் இந்த மாதிரி நேற்று கூட வீ வந்து வீட்டில் வந்து சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. ஆனால் எனக்கு அது வந்து கவலையை நான் பட மாட்டேன். நான் பண்ணுறதுல கடவுளுக்கு மேலே ஒருத்தன் பார்த்துட்டு இருக்கிறான், சரியா? உங்கள்கிட்ட பொய் பேசுறது, நின்று பேசுறது, தவிக்கிற தவிக்கிற கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும்.
நிறைய பேர் வந்து ஷீலாக்கு எப்போ ஆப்ரேஷன் முடிஞ்சது, என்ன ஏது எல்லாம் கேட்டிருந்தாங்க. அன்றைக்கி பதில் சொல்கிறதுக்கு கூட எங்களுக்கு நேரம் இல்லை, ஃபோன் எடுத்து பேசுறதுக்கு நேரம் இல்லை. நாங்கள் அப்படி அந்தளவுக்கு கூட இருந்து பார்த்துக்க வேண்டியிருந்தது. அதுமாதிரி வீடியோஸ் இந்த சுச்சுவேஷனில் உடம்பு சரியில்லாத ஹாஸ்பிட்டலில் சுச்சுவேஷனில் வீடியோ எங்களால் போட முடியல. ஷீலாவை ஸ்ட்ரெஸ் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வீடியோ எதுவும் போடலை. என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒரு இன்ஃபார்ம் கூட பண்ணல, என்ன ஏதுன்னு சொல்லி மேரிமா கோவப்பட்டாங்க. உங்கள் ஃபோன் வந்து ப்ராப்ளம் ஆயிடுச்சு, சிம் கார்டு போய் கரெக்டாக உட்கார மாட்டேங்குது. ஃபோன் பண்ணால் சில நேரம் ரீச் ஆகுது, சில நேரம் ரீச் ஆக மாட்டேங்குது. அவங்க ஃபோனை கூட நான் சரி பண்ணி கொடுக்கல, அதனால் பேச முடியறதில்ல. அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டு பையன்கிட்ட தான் வீடியோ கால் ப பண்ணி பேசணும் மேரிமா கிட்ட. அப்புறம் வந்து ஷீலாக்கு ஆப்ரேஷன் பண்ணது, மெடிசன் செலவு எல்லாமே வந்து உங்களோட உதவி இல்லைன்னா, நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஆனால் திரும்பவும் சொல்கிறோம், உதவி இல்லைன்னா நாங்கள் ஆப்ரேஷனும் பண்ணியிருக்க முடியாது, மெடிக்கல் செலவு எதுவுமே பார்த்துருக்க முடியாது. ஷீலாக்கு அவன் அதான் சொல்லிகிட்டே இருந்தது, எல்லாருக்கும் நன்றி சொல்லணும், ஹெல்ப் பண்ண எல்லாருக்கும் தனித்தனியாக கால் பண்ணி நல் நன்றி சொல்லணும் அப்படின்னு தான் சொல்லியிருந்தது. ஆனால் யார் ஃபோனையும் எங்களால் எடுக்கவும் முடியல, யாருக்கும் ஃபோன் பண்ணி பேசவும் முடியல. வீட்டுக்கு வந்துட்டோம். இதுக்கப்புறம் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ஃபோன் பண்ணுறவங்களுக்கு பேசி ரெஸ்பான்ஸ் பண்ணுறோம். ம் எல்லாருக்கும் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஆ எல்லாருக்கும் நன்றி சொல்லணும், உதவி பண்ணவங்களுக்கும் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லுது.
ஆ சொல்லு.
விஷீலா கொஞ்சம் சரியானதுக்கப்புறம் நல்லா பேசணுன்னே மறுபடியும் நாங்கள் லைவ் போடுறோம், வீடியோ போடுறோம். நீங்கள் எல்லோரும் பேசுங்க ஷீலா கிட்ட. இப்போ இப்போதைக்கு இப்போ தான் வந்திருக்காங்க, வீட்டுக்கு வந்திருக்காங்க. இன்னும் கொஞ்சம் முடியல. ட்ராவலே டாக்டர் வந்து அது அதிகமாக ட்ராவல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் நாங்கள் அங்கே இருந்து அவங்களுக்கு நம்ம தொல்லை கொடுக்கக்கூடாது அப்படின்றதுனால தான் அவங்க வீட்டிலேருந்து கிளம்பி வந்துட்டோம். ஆப்ரேஷன் பண்ணுற வரைக்கும் நாலு நாள் அந்த வீட்டில் தான் இருந்தோம். அவங்க தான் இது கூட இருந்து பார்த்துக்கிட்டாங்க. ம் சரி, ஷீலாவுக்கு குணமானதுக்கப்புறம் அவங்க நல்லா பேச ஆரம்பிக்கும் போது நாங்கள் மறுபடியும் அடுத்த வீடியோ போடுறோம்.